பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கர்நாடக மாநிலம் மங்களூருவில் உள்ள இந்துஸ்தான் பெட்ரோலிய கார்ப்பரேஷனில் எல்பிஜி டேங்கர் லாரி ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து நமது செய்தியாளர் ஸ்ரீதரிடம் விரிவான விவரங்களை கேட்கலாம். ஸ்ரீதர், இந்த போராட்டத்தின் மூலமாக ஓட்டுநர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது சொல்லுங்க.
மோகன்ராஜ், அதாவது வந்து கர்நாடகா மங்களூரில் உள்ள இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷனுக்கு சொந்தமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஒப்பந்த அடிப்படையில் ஆயிரத்தி ஐநூறு டேங்கர் லாரிகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த பிளான்டில் தினமும் சுமார் இருநூத்தி ஐம்பது டேங்கர் லாரிகள் சமையல் எரிவாயு லோடு ஏற்றப்படுகிறது. இவற்றின் மூலம் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள சிலிண்டர் நிரப்பப்படும் மையத்திற்கும் மேலும் தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மையத்திற்கும் எரிவாயுகள் கொண்டு செல்லப்படுகிறது. லோடு ஏற்ற பிளான்டுக்குள் லாரி செல்லும் போது அதில் கட்டாயம் கிளீனர் இருக்க வேண்டும். அந்த கிளீனர் மூன்று நாளைக்கு ஒரு முறை மட்டுமே உள்ளே வர வேண்டும் என அதிகாரிகள் கடும் நெருக்கடி தருவதாக கூறப்படுகிறது. ஆட்கள் கிடைக்காததால் கிளீனர் இல்லாமல் டிரைவர்களை வைத்துதான் லாரிகளை இயக்கி வருகின்றோம் என இங்குள்ள அதாவது தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்களும் அந்த டேங்கர் லாரி உரிமையாளர்களும் தெரிவிக்கின்றனர். இது பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் கர்நாடகா மாநிலம் மங்களூரில் உள்ள அதாவது இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷனில் சுமார் இருநூத்தி ஐம்பது டேங்கர் லாரிகளை பிளான்டுக்கு வெளியே நிறுத்தி வைத்து லாரி உரிமையாளர்களும் லாரி ஓட்டுநர்களும் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த லாரிகள் இயக்கப்படாமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வந்து ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் செலுத்திய சுங்க கட்டணத்தையும் இதுவரை திரும்ப வழங்கப்படவில்லை. இந்த பிரச்சனை குறித்து பெட்ரோலிய நிறுவன அதிகாரிகள் தங்களிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையெனில் இந்த வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் என தெரிவிக்கின்றனர். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களை உள்ளடக்கியது தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்கம். இந்த சங்கம் நாமக்கலை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தில் சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு எல்பிஜி டேங்கர் லாரிகள் உள்ளன. இவைகள் அனைத்தும் மத்திய அரசுக்கு சொந்தமான ஐஓசி, பிபிசி, ஹெச்பிசி ஆகிய எண்ணெய் நிறுவனங்களின் சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்து சமையல் எரிவாயுகளை சிலிண்டர் நிரப்பும் மையங்களுக்கு கொண்டு செல்லும் பணியில் ஒப்பந்த அடிப்படையில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பிரச்சனை குறித்து எண்ணெய் நிறுவனங்கள் தங்களை அழைத்து பேச வேண்டும் என எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். மோகன்ராஜ்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஸ்ரீதர்.